ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்னைக்கு வந்துட்டு சனிக்கிழமைங்க. சரி, பசங்களும் வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கப்பக்கிழங்கு மசால் போட்டு அவிச்சதும் கூட என்ன பாப்பா, சிக்கன் குழம்பு. சரி வாங்க வீட்டுக்குள்ளே போய் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமா? சிக்கன் வந்துட்டு இங்கே கேரளா ஸ்டைலில் தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். சரி, உங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் எப்படி பண்ணுறேன்னு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்துட்டு உருளின்னு சொல்லுவாங்க, ஓட்டுருளி அப்படிம்பாங்க. இண்டாலியா இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி உருளி. சிக்கன் குழம்பெல்லாம் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி பாத்திரம் நல்லா இருக்கும். அதனால நான் அதை வச்சுருக்கேன். அதில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, கொஞ்சம் போல் எண்ணெய், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், சிக்கன் குழம்பு மசாலா கொஞ்சம் போல், இது எல்லாமே அந்த எண்ணெயில் போட்டு நான் ஒரு வதக்கு வதக்கி அதுக்கப்புறம் கறியை வந்து அதில் சேர்த்துட்டு அதுலேயே இருந்து வெந்து நல்லா ஃப்ரை ஆகி வரணும். அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் உங்ககிட்ட. கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு மிளகாத்தூள், நான் வந்துட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா உரப்பு ஜாஸ்தியாக இருந்தாலும் இந்த பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் கிட்ட மிளகாத்தூள். அடுத்ததாக வந்துட்டு நம்ம மஞ்சத்தூள், இந்த எண்ணெயில தான் சேர்க்குறோம் மஞ்சத்தூளுமேவும். மஞ்சத்தூளும் ஒரு கொஞ்சம் போல் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து கரம் மசாலா, அதாவது சிக்கன் மசாலா குழம்பு தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதையுமேவும் நான் கொஞ்சம் போல தான் சேர்க்குறேன். என்னென்னா நம்ம அரைச்சி ஊற்றும் போது இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும்ல, அதனால இந்த எண்ணெயில் கொஞ்சம் போல சேர்த்துருக்கேங்க. இதை வந்து லேசாக இப்படி வதக்கி விட்டுக்கலாம். நம்ம கழுவி சுத்தப்படுத்தி வச்சுக்கிற சிக்கனை இதில் இந்த மசாலாவில் சேர்த்துக்கலாம். வந்து நம்ம நல்லா வதக்குற மாதிரி இந்த மசாலா எல்லாம் இந்த சிக்கன்லேயுமே நல்லா பிடிக்கணும். அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லைங்க. தண்ணி விட்டு இதாகவே வேகும். இந்த மசாலா எல்லாம் அதில் ஊறி அப்படியே நல்லா ஃப்ரை ஆகியே வந்துருங்க. வந்து நல்லா மூடி வச்சு வேக வைக்கலாமா? மூடி போட்டு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் இதை பார்க்கலாம். என்ன பாப்பா, இது வந்து அப்படியே இருக்கும், நம்ம தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லை. அப்படியே இருந்து அந்த சிக்கன்லேயே தண்ணி விட்டு வெந்து நல்லா வதங்கி வரும். அந்த டயத்தில் நம்ம அடுத்து மசாலா எல்லாமே சேர்த்துட்டு மறுபடியும் குழம்பு வைக்கணும்.
അമ്മേ എന്നെ എടുക്കുവാ?
பாப்பாவா, நான் வந்துட்டு கப்பக்கிழங்கு அவிக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதனால கப்பக்கிழங்கை வந்துட்டு பொடிசா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன்.
ആ.
இங்க வந்து கேரளாவில் வந்துட்டு கப்பக்கிழங்கு, அதே மாதிரி கப்பக்கிழங்குக்கு இன்னொரு பேரும் இருக்கு, கொல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா?
ഉം.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. கப்பக்கிழங்கு வந்துட்டு இங்கே ஃபேவரட்டான ஒரு ஃபுட்டு தாங்க. கப்பக்கிழங்கு வச்சுட்டு காலையில அவிச்சு சாப்பிட்டாவே பசி எடுக்காது, நல்லா தெம்பா வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல நிறைய பேர் இருக்கு, குச்சிக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கப்பக்கிழங்குக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கிற விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு போட்டியாக இருக்கும். மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அடுத்து வந்துட்டு அதுக்கு சிக்கன் நல்லாவே இருக்கும். இந்த கப்பையே வந்துட்டு காஞ்ச கப்பை இருக்குங்க. காஞ்ச கப்பை அவிக்கிறது வந்து கருவாட்டு குழம்பு அந்த மாதிரியெல்லாம் வச்சா சாப்பிட்டா இருக்கும். எனக்கு இந்த தயிரில் வந்துட்டு மிளகா வெங்காயமெல்லாம் போட்டு அப்படியே நல்லா நசுக்கி விட்டு அப்படி அதை வச்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காஞ்ச கப்பையில், பச்சை கப்பையில சாப்பிடலாம் அவிச்சு. அப்பா இந்த கப்பைக்கு பெரிய ஒரு கதையே வரலாறே சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கு. என்ன பாப்பா?
ഉം.
நான் வந்துட்டு மலையில இருக்கேன், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். மலை அப்படின்னா இங்க வந்து கேரளால இங்க இருக்கிறனால நம்ம ஊர்ல இருக்கிறவங்க வந்துட்டு இங்க மலையில இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதனாலதான் மலை மலை அப்படிங்கிறேன். இந்த மலையில வந்து இப்ப என்னோட சொந்தக்காரவங்க எல்லாம் நிறைய பேர் ஊர்ல இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒரு தடவை ஒரு சொந்தக்காரவங்கள கூப்பிட்டுருந்தேன். நிறைய பேர் இருக்காங்க, அதுல ஒருத்தவங்கள கூப்பிட்டுருந்தேன். இந்த கதை சொல்லலாமா பிங்கி?
അമ്മയുടെ ഇഷ്ടം.
அம்மாவோட இஷ்டமா? யாரையும் புண்படுத்துறதுக்கோ இல்லை கஷ்டப்படுத்துறதுக்கோ ஒன்றும் இல்லைங்க. என்னோட தெரியாத இதை செஞ்சதை நான் உங்க கூட ஷேர் பண்றேன், அவ்வளவுதான். யாரும் தப்பா எடுத்துக்க வேண்டாம். அப்ப உறவுகளை வந்து நான் ஆசையா இங்க கூப்பிட்டுருந்தேன். அவங்களும் வந்திருந்தாங்க. வந்து ஒரு வாரம் தங்கியிருந்தாங்க. அப்ப வந்து நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, ஊர்ல வந்துட்டு எப்படி இட்லி தோசை அந்த மாதிரி தானே, அந்த மாதிரி ஃபேவரட்டான ஃபுட்டு வந்து இங்க கப்பக்கிழங்கு புட்டு அந்த மாதிரி. அப்ப நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, ஒரு நாள் இந்த மாதிரி கப்பக்கிழங்கு எடுத்துட்டு வந்து நல்லா அவிச்சு குழம்பெல்லாம் வச்சு கொடுத்துட்டேங்க. பாவங்க அவங்க, அவங்களுக்கு சாப்பிடவே முடியல. நான் வந்து சாப்பிட்டுருவேன், அவங்க வந்து ஊர்ல இருந்தவங்க, அவங்களுக்கு அது வந்து சாப்பிட முடியல. ஆனா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஆனா என்கிட்ட சொல்லல, புரியுதுங்களா? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அதை வந்து திருத்தி இருப்பேன், இல்லாட்டி சாரி கூட நான் கேட்டிருப்பேன். எனக்கு தெரியாதுங்க அது. அதுக்கு அடுத்துங்க என் கூட என்னை பார்த்தாவே பேச மாட்டாங்க. நான் ஊருக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன், எல்லாருமே என்னை பார்த்துட்டு, என்னப்பா உன் மலைக்கு வந்தா நீ கப்பக்கிழங்கா வச்சு போடுவியா, அங்க போங்க உங்களுக்கு கப்பக்கிழங்கா வச்சு போடுவோம் அந்த பிள்ளை அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்ட்டாங்க. எனக்கு அப்படியே அழுகையா வந்துருச்சுங்க. அந்த ஒரு ஃபீலிங் வந்து என்னால மறக்க முடியாத ஒரு தருணம். இந்த கப்பக்கிழங்கு அப்படிங்கும் போதே எனக்கு அது வரும். நான் வந்து பெருமிதமா நினைச்சிட்டு அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், சூப்பரா பிள்ளை சமைச்சிருக்கு சொல்லி சாப்பிடுவாங்க அப்படின்னு நினைச்சுதாங்க நான் பண்ணினேன். எனக்கு வந்து தெரியாது பிடிக்காது அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கு தெரியாது. கடைசியில எனக்கு அது ஒரு சங்கடமான ஒரு விஷயமா முடிஞ்சிருச்சு. அதுல இருந்து முடிவு பண்ணேன்ப்பா, இனிமேல் வந்தாலும் யார் வந்தாலும் அவங்ககிட்ட கேட்டுக்கிறணும், ஆனா இந்த கப்பக்கிழங்கு மட்டும் நம்ம அவிச்சே போடக்கூடாது அப்படின்ட்டு. அது இன்ன வரைக்கும் பேசுறாங்க. இந்த சமீபத்துல கூட எனக்கு கேள்விப்பட்டேங்க நானு. பரவாயில்ல, நான் வந்து இந்த வீடியோ என்னோட உறவுகள் சொந்தக்காரவங்க யாரும் பாக்குறீங்க அப்படின்னா சாரிங்க, உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எனக்கு வந்து தெரியாது, அதனாலதான் நான் அப்படி பண்ணினேன். நீங்க மீண்டும் மீண்டும் அதை வந்து சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் என்னை மீண்டும் மீண்டும் சங்கடப்படுத்தாதீங்க, சரிங்களா? நான் தெரிஞ்சு பண்ணல. நான் இங்க வந்து மலையிலேயே வளர்ந்த பொண்ணு, அதனால எனக்கு இந்த பழக்க வழக்கங்கள்லாம் நிறைய தெரியும். ஊர் பழக்க வழக்கம் வந்து ஆசைப்படுறேன், அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா அந்த சாப்பிட மாட்டேங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு சத்தியமா தெரியாது. சாரி. என்ன பாப்பா?
ம்.
ஓகே, நம்ம விஷயத்துக்கு போவோமா? இந்த கப்ப குழங்கெல்லாம் இப்படி நல்லா இப்படி கட் பண்ணி எடுத்து இதை வந்து மறுபடியும் கழுவி எடுத்துக்கிறணும்.
ம்.
அம்மா கையில வெட்டிட்டேன்னா ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
வெட்டியோ?
இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது. இங்க வரைக்கும் இருக்கிறத மட்டும் எடுத்துக்கிறணும். இது வந்து வேகாது, அதனால இதை தூர போட்டணும். இதை கழுவி எடுத்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா கொதிக்க விடணும்.
உப்பு.
உப்பு வந்து கொதிக்கும் போது தான் போடணும் பாப்பா, இல்லாட்டி கப்பக்கிழங்கு வேகிறதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நம்ம கப்பக்கிழங்கு வந்து அடுப்பில் வச்சுட்டோம் கழுவி. இப்போதைக்கு நம்ம மஞ்சள் தூள் போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா வேகட்டும். கொதிச்ச பிறகு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றலைங்க, இருந்தாலும் நம்ம சிக்கன் வந்துட்டு அப்படியே நல்லா தக தக தகன்னு கொதிச்சு வேகுது. அந்த தண்ணி விட்டே வேகுது பார்த்தீங்களா? இதெல்லாம் வத்தி இந்த மசாலா எல்லாமே அதில் நல்லா ஊறி வரணுங்க. கிண்டி விட்டுட்டேன், மூடி வச்சிடலாமா? கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சு, மறுபடியும் மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. மழை சாறு. வீடியோலாம் பார்ப்பீங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க நினச்சா மழை பெய்யணும், நல்லா குளிராக இருக்கணும், அழகான இடத்துல இருக்கணும் அப்படின்னு. அதெல்லாம் சந்தோஷமாக தான் இருக்குது. அந்த மாதிரி இடத்துல நம்ம இருக்கோமே அப்படிங்கும்போது டபுள் சந்தோஷம். உங்களுக்கு எப்படி? நம்மளோட கப்ப கிழங்கு வந்து சூப்பராக வெந்துருச்சு, பார்த்தாவே தெரியும். கொதிச்ச உடனே வேகிற கிழங்கு போலங்க, நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் பயன்படுத்துகிற உப்பு வந்து எப்பயுமே கல்லுப்பாக தான் இருக்கும். உப்பு சால்ட்டாக கொஞ்சம் பவுடராக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுப்பேன். மற்றபடி சால்ட் உப்பு வந்து வாங்கவே மாட்டேன். என்னோட சிக்கன் பாருங்கவேன், அப்படியே நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இனி கொஞ்ச நேரம் இருந்தாவே போதும். இனி நல்லா முருகலாக வேணும் அப்படின்னா இனி முருகை விட்டுக்கலாம். நான் வந்துட்டு இனி ஒரு கொஞ்ச நேரத்திலே எடுத்துட்டு இதுக்கான மசாலா வந்து அரைச்சி ஊற்றுறதுக்கு ரெடி பண்ண போகிறேன். நம்மளுடைய சிக்கன் வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வந்து நம்ம இதுக்கு அரைச்சி ஊற்றணும் இல்லையா? அதுக்கு வறுத்து தான் அரைச்சி ஊற்ற போகிறோம். என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க. ஒரு 2-3 கிராம்பு போட்டுக்கலாம், ஒரு துண்டு பட்டை, சோம்பு இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா பெப்பர் போட்டுக்கிடுவோம். பட்டை கொஞ்சம் போல சின்ன வெங்காயம், நம்ம தேங்காய் தான் வறுத்து அரைச்சி ஊற்ற போகிறோம். அதனால நான் துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் வந்து நம்ம குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டாச்சு. கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். நம்ம வந்து ஏற்கனவே சிக்கனில் சேர்த்துருக்கிறதுனால மசாலாலாம் பார்த்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு சிக்கன் மசாலா தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இனி தனியாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துறேன் பாப்பா. இல்லை
ഇത് ടേസ്റ്റ് ചെയ്യണോ?
டே குட்டி பையா, பாப்பாவும் நீயும் பார்த்துக்கோங்க எப்படி சிக்கன் சமைக்கிற அப்படிங்கிறதெல்லாம். ஆம்பளை பொண்ணு தான் அல்ல ஆம்பளை பையன் தான் சமைக்கணும், பொம்பளை பிள்ளை தான் சமைக்கணும் அப்படி இல்லை. நீங்க ரெண்டு பேருமே சமையல் கத்துக்கணும், ரெண்டு பேருமே சமைச்சுக்கலாம். இது பெண்கள் மட்டும் சமைக்கிற ஒரு இது அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். என்ன, நீயும் சமையல் சூப்பரா செய்யணும், நீயும் சமையல் சூப்பரா செய்யணும், சரியா? எனக்கு ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் என்ன விஷயம் இருந்தாலும் கத்துக்கிறணும். Okay, deal. Okay.
അങ്ങനെയല്ല ഇങ്ങനെ.
ஓ, இப்படி இடிச்சுட்டு இப்படி இப்படி செய்யணுமா?
ഇതെന്തിനാ നാരങ്ങ വേണോ?
வேண்டாம் வேண்டாம், இப்போ சொல்றேன்.
അല്ല, എനിക്ക് നാരങ്ങ വേണം.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மசாலா எல்லாம் போட்டு அந்த தேங்காய் எல்லாமே நல்லா வறுத்து வருதுங்க. நல்லா கோல்டன் கலராக வரணும். இனி கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு தக்காளி வந்து சேர்த்துருக்கேன், எடுத்திருக்கேன். 2 தக்காளி இருக்குது. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையுமே இதில் சேர்த்து வதக்கி அதுக்கப்புறம் அரைக்கணுங்க. இல்லாட்டி நம்ம இந்த பெரிய வெங்காயம் வந்து இதில் வதக்க போகிறோம், அப்போ கூட சேர்த்துக்கலாம் அரைக்காமல். என்ன பாப்பா, அப்படி கூட பண்ணிக்கலாமா? சரி, இதை சூடாறின பிறகு அரைச்சிட்டு வந்துட்டு அப்புறம் காமிக்கிறேன். நம்ம வந்து வடசட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கிறோம். தாளிச்சு ஊற்ற போகிறோங்க. கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி, இந்த டயத்தில் வந்து கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கணும். என்கிட்ட பூண்டு இல்லை. இது வந்து பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் வந்து நம்ம வதக்கி தான் சேர்க்க போகிறோம், அரைக்கிறதுக்கு எடுக்கல. வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்து வதக்கிக்கிறோம். நம்ம வந்து தக்காளி இதெல்லாம் வதங்கிடுச்சா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற நம்ம வறுத்து அரைச்ச மசாலா எல்லாமே இதில் சேர்த்து நல்லா தேவையான அளவு குழம்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்து சிக்கன் குழம்புல ஊற்றுனா நம்ம குழம்பு ரெடிங்க.
അത്രേ ഉള്ളോ?
வாசம் சூப்பராக இருக்குல்ல பாப்பா?
ഉം. ഓ, എന്റെ കൈ.
நம்மளுடைய சிக்கனுமே இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கா. நம்ம இங்கே அரைச்சி ஊற்றின மசாலா எல்லாமே கொதி வந்துருச்சுங்க. இதை எடுத்து இதில் ஊற்றி நல்லா குழம்ப கொதிக்கி விடணும்.
நல்லா மணந்துக்கு இல்லைம்மா, நல்லா வாசனையா இருக்கு.
நல்ல மணம், நல்லா வாசனையாக இருக்கு.
ഓ, ഇത്രയൊക്കെ തമിഴ് അറിയാവോ തനിക്ക്?
தமிழ் தெரியும் அவனுக்கு. இனி நம்ம இந்த அரைச்சி ஊத்துறத இதில் ஊற்றிக்கிடுவோமா? அதை தூக்கி இந்த அடுப்பில் வச்சுக்கிடுவோமா பாப்பா? இந்த பாத்திரத்தை வந்து எடுக்கும் போது வைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் சூதானமாக வைக்கணும். என்னன்னா சூடு பயங்கரமாக பிடிக்குமா, கையெல்லாம் பொள்ளி போகும். பொள்ளி போகும் அப்படின்னா சூடு வச்சிரும்,
கை சுத்திரும்.
கை சுட்டுரும். ஆமா, இந்த பிள்ளை சொல்லி கொடுக்குறான்.
അമ്മയ്ക്ക് അറിയത്തില്ല, നിനക്കാണല്ലോടാ എല്ലാം അറിയാമേ. നീ ഇതൊക്കെ എങ്ങനെ പഠിച്ചു?
ஓ, ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, உங்க பாப்பா என்ன பேசுது, தமிழ் பேசுதா மலையாளம் பேசுது, என்ன மொழி பேசுது அப்படின்னு. நான் சொன்னேன் மலையாளம் தான் பேசுறாங்க அப்படின்னு.
പിന്നെ എടുത്തു വെച്ച നാരങ്ങ നീ ഇങ്ങനെ ആക്കിയല്ലോടാ.
டேய், நான் வந்துட்டு அது சிக்கனுக்கு சேர்க்க வச்சிருந்தேன்டா, வறுத்ததுக்கு கொஞ்சம் போல.
நாரங்காய் கொள்ள நல்லாவே இருக்காது சிக்கனுக்கு போட்டா.
എന്നെ ഒന്നുകൂടി പറഞ്ഞേ, മനസ്സിലായി പറഞ്ഞേ പറഞ്ഞേ.
எலுமிச்சங்காய்க்கு வந்து மலையாளத்துல நாரங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் அவன் சொல்றான், இந்த நாரங்கா வந்து நல்லா இருக்காது, அதாவது எலுமிச்சங்காய் வந்து சிக்கனுக்கு நல்லா இருக்காதா, ஏண்டா உனக்கு குடிக்கணும் அப்படிங்கக்கா நல்லா இருக்காதா?
അപ്പടിയോ ചേട്ടൻ എനിക്കും കുറച്ച് തരണേ.
எப்படி
இன்னைக்கு ஒரு புடி ஆல்வேஸ் welcome.
കേക്കട്ടെ. ഇത്
பேசுனா நல்லாவே தான் பேசுறாங்க. குழம்புக்கு நீ உப்பு உரப்பு எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கலாமா?
ഷെഫ് മഞ്ജു അമ്മ ടേസ്റ്റ് ചെയ്യുന്നു.
உப்பு இன்னும் கொஞ்சம் வேணும்.
വേണോ? ഒരു 2 സ്പൂൺ, 2 സ്പൂൺ
2 ஸ்பூன் எல்லாம் தேவையில்லை, கொஞ்சமோ தான் இவ்வளோ போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம அந்த சிக்கன் வேக வைக்கிறப்பயே தேவையான உப்பு போட்டு தான் வேக வச்சோம். அதை பார்த்துட்டு இப்போ உப்பு கம்மியாக இருக்குது, அதனால இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்மளுடைய வறுத்தரைச்ச கேரளா ஸ்டைல் சிக்கன் கறி ரெடி.
ഇത്രേ ഉള്ളൂ.
இத்தனை உள்ளு. இனி மேலாக ஒரு 2 சொட்டு தேங்காய் எண்ணெய் விடணும், புரியுதா? அப்பதான் நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். அதோட நம்மளோட குழம்போட ப்ராசஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்ம குழம்பு.
എന്നാ പിരിഞ്ഞിടക്കുന്ന എന്താ നടക്കണോ?
எண்ணெய் வந்துட்டு இப்போ தானே ஊற்றிருக்கோம், அதனால எண்ணெய் வந்து தெரிஞ்சிருக்கு குளிர்னால தான் பாப்பா.
அப்படியா? சரி சரி சரி.
இனி வந்து நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம கப்பக்கிழங்கு வந்து தாளிச்சு ஊற்ற போறோம் பாப்பா. குட்டி ஷெஃப், அதாவது நம்மளோட ஏஜே, அவர் வந்து குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்க போறாரு. உப்பு இருக்கா, ருசி இருக்கா? என்னடா அவன் மூஞ்சி ரியாக்ஷனே வேற மாதிரி இருக்கு, கொஞ்சம் பயமா இருக்கு.
എന്നാടാ ഇഷ്ടപ്പെട്ടില്ലേടാ?
நம்மளுடைய கப்பக்கிழங்கு வந்து நம்ம ஏற்கனவே உப்பு போட்டெல்லாம் அவிச்சு அந்த தண்ணியை இருத்துட்டு வச்சிருக்கோம். அதுக்கு தான் தாளிப்பு கொடுக்குறோம். காஞ்ச மிளகா வத்தலும் இல்லை, அதனால தான் அதில் போட்டு தாளிக்க முடியல. மற்றபடி கடுகு, சீரகம், கருவேப்பிலை இதெல்லாமே போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம அவிச்சு வச்சிருக்கிற கப்பக்கிழங்குல ஊற்றிக்கலாம்.
நம்ம வறுத்து அரைச்ச சிக்கன் கறி ரெடி. அப்படி சூப்பராக வந்திருக்குங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு செம்ம டேஸ்ட்டாக வேறு இருக்குது. பார்க்குறப்பவே தெரியுது. அப்படியே என் பையன் எல்லாம் சொல்லிட்டான், அம்மா சூப்பராக இருக்கம்மா, வாசம் பயங்கரமாக இருக்கம்மா அப்படின்னு. என்னங்க, இனி என்னோடய ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் சாப்பிடுவோம். சாப்பிடும் போது உங்களை காமிக்கிறேன். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? ஏஜே சூப்பரா? சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. குழம்பெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
അടിപൊളി.
அடிபொலியா? என்னங்க, இன்றைக்கி நம்மளோட vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.